ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. நீ நினைத்த விஷயம் எல்லாம் ஒவ்வொன்றாக நடந்து உன்னுடைய மனதை ஆச்சரியப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. வெற்றி என்ற ஒன்று உன்னுடைய வாழ்வில் இனி சுலபமாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன் நிழல் போல உன்னுடைய முருகன் என் நேரமும் இனி உன்னுடனேயே வருவேன். வெளிச்சத்தை நோக்கி உன்னுடைய வாழ்க்கையை நான் கொண்டு செல்ல புறப்பட்டு விட்டேன். என்னுடன் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ இனி முன்னேற்றிக் கொள்வாய். துன்பத்தின் பிடியிலிருந்து உன் வாழ்க்கை வெளிவந்து விட்டது. உன்னோடு இல்லாத உறவை பற்றி நீ ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். துன்பத்தில் உன்னோடு இல்லாத யாரும் இன்பத்திலும் தேவையில்லை என்பதை நினைத்துக்கொள். யாருக்காகவும் எப்பொழுதும் ஏங்கிக் கொண்டே இருக்காதே. உன்னுடைய உண்மையான அன்பை, பாசத்தை, குணத்தை புரிந்து கொண்டு புரிந்து கொண்டவர்கள் யாரும் உன்னை விட்டு சுலபமாக விலகிவிட மாட்டார்கள். புரிந்து கொள்ளாதவர்கள் உடன் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? புரிந்து கொள்ளாதவர்கள் உடன் இருப்பதால் தான் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இல்லாதவரை நல்லது என்று நினைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வளர்ச்சிக்கு, உன்னுடைய மகிழ்ச்சிக்கு யார் எல்லாம் காரணமாக இருப்பார்களோ அவர்கள்தான் உன்னுடன் நான் இருக்கவும் வைப்பேன். யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்த நினைக்கின்றார்களோ, யார் மூலமாக எல்லாம் உனக்கு பிரச்சனைகள் வருமோ அவர்களெல்லாம் தானாக உன்னை விட்டு விலகும்படி நானும் செய்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் என்னுடைய குழந்தை நீ சிலரை பற்றி புரியாமல் தெரியாமல் அவர்களுடைய வெளிவேடங்களை நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். அவர்களுடைய முகத்திரையை கிழித்து கொண்டிருக்கின்றேன். பல உண்மைகளை உனக்கு நான் புரிய வைத்து கொண்டு இருக்கின்றேன். தெரியாத விஷயங்களை தெரிய வைத்து கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கையின் மீது உனக்கு உச்சகட்ட விரக்தி ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வெறுப்பை மாற்ற நான் இங்கு புறப்பட்டு விட்டேன். பல வாய்ப்புகளை உனக்கு நான் கொடுக்க போகின்றேன். அந்த வாய்ப்புகளை நீ இப்புற இம்முறை இப்பொழுது சரியாக பயன்படுத்தி ஆக வேண்டும். என்னுடைய துணையால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உன் வாழ்விற்கான மிகப்பெரிய வெற்றிகளை நீ தக்க வைத்து கொள்ளப் போகின்றாய். உன் வாழ்வின் மீதான புது கவனத்தை உனக்கு நான் ஏற்படுத்த வந்திருக்கின்றேன். உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு தீமையிலும் கூட ஒரு விதமான நன்மை இருந்து கொண்டுதான் இருக்கும் என்ற உண்மையை நீ எப்பொழுது புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுதே உன்னுடைய வாழ்க்கையின் மீதான விரக்தியை நீ கைவிட்டு விடுவாய். என் அன்பு குழந்தையே, சுமையாகவும் கடினமாகவும் தெரிந்த விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு இலகுவாகவும் எளிமையானதாகவும் மாறிவிடும்.
யார் எல்லாம் உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை கை தூக்கிவிட தானாக வருவார்கள். மாற்றங்கள் ஒன்றுதானே மாறாதது. இதுவும் கடந்து போகும் என்று பல விஷயங்களை நீ சகித்து கொண்டு பொறுமையோடு கடந்து வந்து விட்டாய். மகிழ்ச்சி என்னும் கடலில் மூழ்கி முத்தெடுக்கப் போகின்றாய். உனக்கு உறுதுணையாக இந்த முருகனின் துணை எப்பொழுதும் வரும். சிந்தித்து செயல்பட்டு நிதானத்தோடு இருந்து உனக்கான வெற்றியை நீ நிலைநாட்டப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயித்து காண்பிக்கக்கூடிய நேரம் இதுதான். நீ பண்ண பாவங்கள் இத்தனை நாள் உன்னை போட்டு பல துன்பத்திற்கு ஆளாக்கியது. ஆனால் நீ செய்த புண்ணியங்களின் பலனையும் இனி வரும் நாட்களில் அனுபவித்தே ஆக வேண்டும். எண்ணிலடங்காத புண்ணியங்களை நீ செய்திருக்கின்றாய். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உன்னுடைய புண்ணிய கணக்கை நான் பார்த்தேன். என் அன்பு குழந்தை, நீ எவ்வளவு பேருக்கு எவ்வளவு நன்மைகளை மனமாற செய்திருக்கின்றாய். அப்படி இருந்தும் இத்தனை சோதனைகளை உன் வாழ்வில் நீ சந்திக்க வேண்டி இருந்தது. இனியும் அந்த நிலை வராது. உனக்கான வாய்ப்பையெல்லாம் நான் இனி கொடுத்து கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு வாய்ப்பும் இனி ஒவ்வொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நடந்து முடிந்த விஷயங்களால் மனம் நொந்து போய் வலிகளை கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனி நடக்கப் போகும் விஷயங்களால் மனம் முழுவதும் சந்தோஷத்தை அனுபவித்து அந்த காயங்கள் எல்லாம் ரணங்கள் எல்லாம் இருந்தவடு தெரியாமல் சென்றுவிடும். என் அன்பு குழந்தையை, யாருக்கும் இது நாள் வரை மனதளவில் தீமையை நீ நினைக்கவில்லை. உனக்கு தீங்கு நினைத்தவர்களுக்கு கூட நீ மனமாற பல வாழ்த்துகளையும் மனதிற்குள் நினைத்திருக்கின்றாய். அவர்களுக்காக என்னிடம் கூட நீ பிரார்த்தனை செய்திருக்கின்றாய். பிறகு எதற்காக கவலைப்படுகின்றாய்? இந்த முருகனின் துணை உனக்கு உண்டு. சில விஷயங்கள் முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இன்னும் முடியவில்லை. இனிதான் ஆரம்பம், மகிழ்ச்சி ஆரம்பம் அந்த விஷயத்தில். என் அன்பு குழந்தையே, சில விஷயங்களை செய்து முடித்ததற்கு பின் வருத்தப்படுகின்றாய், எதற்காக அப்படி நடந்து கொண்டோம் என்று. செயல்படும் முன் சிந்தி. துன்பங்களை எல்லாம் முளையிலேயே நான் கிள்ளி எறிந்து விடுவேன். உன்னுடைய கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றி விடுவேன். மகிழ்ச்சி என்ற ஒன்றை இனி நீ எப்பொழுதும் அறுவடை செய்து கொண்டே இருக்கலாம். நம்பிக்கை உனக்குள் விதைத்து கொண்டே இருந்தால், அவ நம்பிக்கையோடு திரிந்தால்தான் வாழ்க்கை வீணாகிவிடும். வந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்ததாக இருக்கட்டும், அதை திறம்பட நீ வென்றும் விடுவாய். புதிதாக எந்த பிரச்சனைகளையும் வளர்த்து கொள்ளாமல் அறிவு திறமையோடு செயல்படவும் உள்ளாய். பிரச்சனைகளை எல்லாம் நான் குறைத்து விடுவேன். இருந்த இடம் தெரியாமல் முழுவதுமாக அகற்றியும் விடுவேன். இதுவரை உனக்கு நடந்த கசப்பான சம்பவங்களை எல்லாம் இனி ஒரு முறை கூட நீ நினைத்து பார்க்காதே.
அதற்கு முடிவை கொடுத்து விடு. என்னுடைய ஆசீர்வாதத்தால் இனி நடக்கப் போகும் இன்பங்களை மட்டும் மனதிற்குள் எண்ண ஓட்டங்களாக எப்பொழுதும் வைத்திரு. அதில் உனக்கு ஏற்பட போகின்ற நன்மைகள் என்பது ஏராளம் ஏராளம். நல்ல வழி பிறந்து விட்டது. நல்ல காலம் உன் வாழ்க்கையில் பிறந்து விட்டது. உன் வாழ்விற்கான நல்ல பாதையை என் கரங்களால் நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். என் பின்னால் வந்து உன்னுடைய லட்சியத்தை நீ எட்டி பிடித்து விடுவாய். உன்னுடைய எதிர்கால பாதை ஒரு நல்ல தெளிவை உனக்கு கொடுக்கும். எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். எந்த ஒரு விஷயமும் இனி உனக்கு கடினமாக தெரியாது. சுலபமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழ வேண்டிய வாழ்நாட்களை நீ இனி அப்படியே அனுபவிப்பாய். நாட்களை இனியும் நீ வீணாக்கப் போவது இல்லை. வீணாக்கிய நாட்களும் நேரங்களும் முடிந்து விட்டது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு கணத்தையும் இனி வீணாக்காமல் உனக்கான பொற்காலமாக நீயே மாற்றி அமைத்துக் கொள்வாய். உன் மனதை கவலைகள் நிரப்பும் இடமாக எப்பொழுதும் மாற்றி விடாதே. மகிழ்ச்சி அப்பொழுது குடிகொள்ள இடமில்லாமல் சென்றுவிடும். எப்பொழுதும் கவலைகளுக்கு இடமில்லாமல் மகிழ்ச்சியோடு உன்னுடைய மனநிலையை வைத்துக்கொள். எவ்வளவு பெரிய கவலையாக இருந்தாலும் அதை சிரித்து தள்ளி வைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு நீ இருக்க முயற்சி செய். உன் மகிழ்ச்சியை புன்னகையாக வெளிக்கொண்டு வா. என் அன்பு குழந்தையே, புன்னகைதான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி பெற்றது. கவலைகளை போக்கக்கூடிய சக்தி பெற்றது. தானாகவே இனி எல்லாமே சரியாகிவிடும். எதற்காகவும் நீ இனி அதிக அளவில் போராட வேண்டியது இல்லை. எந்த விஷயத்திற்கெல்லாம் கவலைப்பட்டாயோ அந்த விஷயத்திற்கெல்லாம் இனி நீ சந்தோஷமும் படுவாய். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உனக்கான மகிழ்ச்சியை நான் நிரந்தரமாக்கப் போகின்றேன். கவலைகளை எல்லாம் ஒதுக்கி மகிழ்ச்சியை வரவேற்க உன்னை நீ தயார்படுத்திக்கொள். நிம்மதி நிச்சயம், வெற்றி நிச்சயம். உன்னோடு நான் இருக்கையில் உன் வாழ்விற்கான அற்புதங்களை எல்லாம் இனி நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன். இந்த முருகனின் அருள் உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும்.